சின்னஉடைப்பு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு வீடு கொடு அப்படின்னு போட்டிருக்கீங்க, அது மிக தவறானது. நம்ம வீட்டை கொடுக்கணும், நம்ம யாருக்கு வீடு கேட்கணும், அது மிக தவறானது. கண்டன ஆர்ப்பாட்டம் நம்ம போட்டிருக்கோம், நம்ம ஆர்ப்பாட்டமே பண்ணல. ஆர்ப்பாட்டம் நம்ம பண்றோம் இல்ல, அமைதி வழியில தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். இது ஒரு அற போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் இல்லை, அற போராட்டம். போராடினால்தான் வெற்றி கிடைக்கும். ஏன்னா நாம் ஏருக்கும் போருக்கும் சொந்தக்காரர்கள். நாம் வந்து ஏருக்கும் போருக்கும் சொந்தக்காரர்கள். முதல் முதல்ல நெல்மணியை கண்டுபிடித்தவர்கள், இந்திரனை வழிபடுபவர்கள், சிவகோத்திரத்தை சேர்ந்தவர்கள், மருதநில மக்கள். அப்ப நாம் வந்து முதல் குடி, தமிழ் குடி. 4 முறை விமான நிலையத்திற்கு நாம் இடம் கொடுத்திருக்கோம். நம்முடைய தலைமுறையை விமான நிலையத்திற்கு இடம் கொடுத்திருக்கோம். இந்த விமான நிலையத்திற்கு இமானுவேல் சேகரனாருடைய பெயரை போட சொல்லி நாங்க போராடிட்டு தான் இருக்கோம். ஆனா உங்களால போராட முடியல, நீங்க திணறிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா 4 தடவை இந்த விமான ஓடுதளத்திற்கு சுற்றுலா தலமாக அமைப்பதற்கு நீங்கள் வந்து எவ்வளவு முனைப்புடன் தமிழ்நாடு அரசு செயல்பட்டிருக்கும்னு நம்ம நினைக்கணும். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. இந்த விமான ஓடுதளத்தை வந்து உலக நாடு முழுவதும் உற்று பார்க்க வேண்டும். உலக நாடு அனைவருக்கும் நம்முடைய ஆட்சி செய்பவர்களுடைய புரிய உங்களுக்கு வந்து நீங்க தான் சொல்ல போறீங்க. விமானத்தை யாரு பறக்க போறா? சின்னஉடைப்பு மக்கள் பறக்க போறோமா? இல்ல ஏழை எளிய மக்கள் பறக்க போறாங்களா? இல்லை. உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய மக்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் 2.5 கோடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் நாங்கள் வசித்துக் கொண்டிருக்கிறோம் தமிழ் மண்ணில். எனவே தமிழ்நாடு அரசு நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். மதுரையினுடைய மாண்பை எடுத்துக் கொள்ளுங்கள். சேர சோழ பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் நாம் அப்படின்னு பறைசாற்றிக் கொள்கிறோம். அதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. புராணங்கள், கல்வெட்டுகள், இதிகாசங்கள், செப்பேடுகள், பழனி செப்பேடு, திருப்பரங்குன்றம், அப்படி எல்லா கோயில்களும் 2000 ஆண்டுகளுக்கே முன்பாகவே முதல் மரியாதையும் பரிவட்டங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டது. நம் வரலாறு தெரிந்தால்தான் நம் வரலாற்றை மீட்டெடுக்க முடியும் என்பது நாம் முனைப்புடன் இருக்க வேண்டும். ஏன் இப்ப நான் அந்த வரலாறு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கும், சின்னஉடைப்பு மக்கள் வந்து நம்ம வேற நாங்க வந்து இதே ஊர்ல தான் நீங்க திருமணம் முடிச்சிருக்கீங்க, வேற ஊருக்கு நீங்க போகவே இல்லை. அப்ப குண்டு சட்டையே நீங்க குதிரை ஓட்டிருக்கீங்க. அதனாலதான் நம்மளை வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எது சொன்னாலும் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த பகுதியை வந்து மாநகராட்சி ஆகிட்டாங்க, இந்த பகுதியை பஞ்சாயத்து ஆக்கிட்டாங்க. அப்ப உங்களுக்கு எந்த அவங்க நல்ல ஒரு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம எடுக்க போனா மாநகராட்சியை போட்டா உடனே வந்து இடிச்சு எடுத்தா சின்ன மக்கள் ஓடி போயிடுவாங்க அப்படின்னு செயல்பட்டுறாங்க. அப்ப நீங்க நம்ம அப்பவே முனைப்புடன் இருந்திருக்கோம், முனைப்புடன் செயல்பட்டுருக்காங்க. இப்ப 100 நாள் வேலை வாய்ப்புலாம் உங்களுக்கு இல்ல. இப்ப நீங்க எல்லாருமே டிஃபன் பாக்ஸ் வாங்கிருப்பீங்க. பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு சின்ன உடைப்பு மக்கள் யாராவது நீங்க இந்த டிஃபன் கேரியர் வாங்கினீங்கன்னா அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இலவசங்கள் நமக்கு தேவையில்லை. இலவசங்களை ஓட்டெல்லாம் உங்கள்கிட்ட வாங்கிட்டு இலவசத்தை நீங்க வாங்கிட்டு நம்ம போராடிட்டு இருக்க அவங்களுக்கு தெரியலையா? பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்க. ஏன் நம்ம சின்ன மக்கள் ஒரு மாத காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் உங்களுக்கு தெரியலையா? அந்த மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு, அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கு பணிவான வேண்டுகோள் வைக்கிறேன். ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்று நீங்க இந்த டிஃபன் கேரியர்களை நீங்க நம்முடைய துணை முதல்வர் பிறந்த நாள் விழா அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்க. ஆனால் ஒரு மாத காலமாக தங்களுடைய பொருளாதாரம், வாழ்வாதாரம், குழந்தைகளுடைய பள்ளி படிப்பு, விவசாயம், ஆடு மாடு நிறைய வச்சிருக்காங்க. அந்த அந்த விலங்கு, அந்த உயிரினங்களுக்கு கூட உணவு போடாம இவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எதையும் சளைத்தவர்கள் அல்ல. மதுரையில் இந்திரன் விமானம் இருக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து இந்திரனுக்கு தனியாக இந்திரன் விமானம் அமைத்திருக்கோம். கண்ணகி கோவலன் வாழ்ந்த இடம். பாண்டியன் வந்து தவறாக நீதி கொடுத்து தன் உயிரை மாற்றிக்கொண்ட இந்த மதுரை மண்ணிலே கண்ணகியுடைய பட்டம் இங்கே, கண்ணகி கணவனுடைய பட்டம் இங்கே இருக்கிறது. கண்ணகி பௌர்ணமியுடைய கடற்கரைகள் இருக்கு. ஏன் அதெல்லாம் நான் சொல்றேன்னா, நம்முடைய வாழ்வாதாரம், நம்முடைய வாழ்வியல், நம்முடைய சமூக பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம் அனைத்தையுமே நம்மை பார்த்துதான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஏன்னா நம்ம உலகம் நேர்த்துன்னு சொல்லுவாங்க. உலகத்து வாழ்வாரை வாழ்வார் மக்கள் நாம் சொல்கின்ற பின் செல்வார். நமக்கு பின்னாடி எல்லா மக்கள் வருவார்கள். ஏன்னா ஐயா மிக அருமையாக சொன்னார்கள். நம்முடைய நெல் அறுவடை முடித்தவுடன் நம்முடைய களத்துல வந்து வருவாங்க. அந்த இரும்பு பற்ற கொள்ளர்கள் ஆசாரி அப்படின்னு நம்ம ஜாதியை நான் சொல்லல. இந்த மாதிரி நம்முடைய தொழிலை சொல்றேன். அந்த தொழில் செய்பவர்கள் அனைவரும் வந்து படியெடுத்தவர்கள் நாம். அப்படிப்பட்ட மக்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து நம்முடைய ஒரு போராட்டம், அறப்போராட்டம். இந்த போராட்டம் எதற்கானது அப்படின்றதை நம்முடைய சின்னஉடைப்பு மக்கள் அனைவருமே நீங்க வந்து இதை வந்து ஒரு போராட்டமா நினைச்சு உங்களுக்கு ஒரு முன்னெடுப்புடன் பெண்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். கோயில் வேணும், வேணும், வீடு வேணும், நிலம் வேணும் என்று நாங்கள் யாரிடமும் கெஞ்சவில்லை. உங்களை நாங்கள் எதற்கு கெஞ்ச வேண்டும்? எங்களுடைய பரம்பரையாக நாங்கள் வாழ்ந்த இடத்தில் எங்களுடைய மூச்சு காற்று இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு இருந்தால்தான் குலம் செழிக்கும். அப்ப எங்களுடைய குலதெய்வத்தை விட்டு நாங்கள் செல்கிறோம். அப்ப அந்த குலதெய்வத்தை விட்டு நாங்கள் செல்லும் பொழுது எங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை தமிழ்நாடு அரசு உற்று நோக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு உங்களுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக விடவில்லை. எங்களுடைய கோரிக்கையை தான் நாங்கள் கேட்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்ன? நம்முடைய சமுதாயத்தில் வந்து நீதிமன்றத்தில் நீதி அனைவருக்கும் சமமானது. நீதி அனைவருக்கும் சமமானது. அந்த நீதியை தான் நான் கேட்கிறோம். 3 வருடங்களுக்கு முன்னாடியே நாங்கள் உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டோம்னு சொல்றீங்க. அப்பொழுது என்ன விட்டது? விலைவாசி எப்படி இருக்கிறது? இப்பொழுது எப்படி விலைவாசி எப்படி இருக்குது? அதை மூர்த்தி அண்ணா அவர்களே, நீங்கள் இப்ப பதிவுத்துறைக்கு போயிட்டீங்க. அதற்கு முன்னாடியுமே நீங்கள் வந்து எப்படி நிலங்களை சீர்திருத்தம் செய்தீர்கள்? இந்த நிலங்களுடைய விலை ஏற்றம் உங்களுக்கு தெரியும். விளை நிலங்கள் எவ்வளவு விற்கிறது, வீட்டு மனை எவ்வளவு விற்கிறது என்பதை அனைத்தையுமே கணித்தவர்கள் நீங்கள் தான்.
ஏறிடுச்சு பாய். ஆமாம் ஆமாம்.
எனவே நீங்கள் மறந்து விடாதீர்கள். இப்ப இந்த நிலத்தினுடைய உயிர் மூச்சு, இந்த நிலத்தினுடைய விலை எவ்வளவு என்பது மூர்த்தி அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
உங்களுக்கு முதல்ல அந்த இடம் கொடுத்தாங்க. இப்ப பத்திர பதிவுத்துறைக்கு போயிட்டீர்கள். பதிவுத்துறையில் இருந்து கொண்டு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தென் மாவட்டங்களில் அதிகமாக படுகொலைகளில் ஈடுபடுறாங்க. எங்களை திசை திருப்பதற்காக எங்களுடைய மக்களை நீங்கள் கைது செய்வோம், ஒரு கோடிக்கு விலை பேசுவோம் என்று மக்கள் நீங்கள் கூத்தாடி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் ஒருவரும் திசை மாறவே மாட்டோம். எதற்காக நாங்கள் திசை மாற வேண்டும்? எங்களுடைய கோரிக்கை ஒற்றை கோரிக்கை. இன்று நாம் ஏன் இந்த இடத்தில் இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எதை நோக்கி செல்கிறோம் என்பது முக்கியமல்ல. நாங்கள் எதை கேட்கிறோமோ அதை நீங்கள் எங்களிடம் திருப்பி தர வேண்டும். நாங்கள் உங்களிடம் கொடுக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு தகுந்த அந்த நிலத்தை கொடுக்க வேண்டும். உங்க அப்பா இருந்தாங்க, கலைஞர் ஐயா இருந்தாங்க. கலைஞர் ஐயா உங்களுடைய வீர சுந்தரபாண்டியருடைய பெருமையெல்லாம் அவர்கள் எழுதினார். எழுதி எங்களுக்கு புகழ் சேர்த்து கொடுத்தார். வடிவுமலத்தில் இருந்தாங்க. வடிவுமலத்தில் நீங்க பெண்கள் வந்து மிகவும் விழிப்புடன் இருக்கணும். நம்முடைய வீர சுந்தரலிங்க அவருடன் சேர்ந்து நம்முடைய வடிவுமலத்தி அவர்கள் வீரத்தோடு அவர் போய் அவர் வெற்றி அடைந்தாங்க. அதுக்கு சவக்கிடங்குல போய் விழுந்தாங்க. அது அணு ஆயுத கிடங்குல போய் விழுந்தால் நம் ஆங்கில ஆட்சியில அணு ஆயுத கிடங்குல போய் உயிர் நீத்தார். தன் தாய்மாவுக்காக அவர் உயிர் நீத்தார். அப்படி வாழ்ந்த நம்முடைய பரம்பரை, தேவேந்திர குல வேளாளருடைய பரம்பரை, நாம் வந்து வீரத்திற்கு பொறுப்பானவர்கள், யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. நாம் வந்து அதே மாதிரி இளைஞர்களுக்குமே நான் ஒரு இது வைக்கிறேன். இளைஞர்கள் வந்து நீங்கள் இன்னும் முறைப்படி செயல்பட வேண்டும். இங்க வர்றாங்க அப்படின்னா வந்தவங்க போயிடுறாங்க. தயவு செய்து நீங்க ஒரு போராட்ட நிகழ்வுக்கு வந்தீங்கன்னா அந்த போராட்ட நிகழ்வை நீங்கள் ஒரு 4 மணி நேரமாவது அவர்கள் நம்முடன் இணைந்து இருக்க வேண்டும். வர்றாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, போறாங்க. யாருடைய பேட்டிக்காகவும் நீங்கள் வந்து சென்றவுடன் எங்களுக்கு அவங்க நீதி கொடுக்கப்படுவதில்லை. எங்களுடைய போராட்டம், எங்களுடைய தேவேந்திர 2.5 கோடி தேவேந்திர மக்களும் நாங்கள் வந்து பசுவை தெய்வமாக வணங்குவார்கள். நாங்கள் வந்து பசுவை தெய்வமாக வணங்குவார்கள். அப்படிப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு நாங்கள் எங்களுக்கு நீங்கள் கை கொடுக்க வேண்டும் என்றால் களத்தில் எங்களிடம் நீங்கள் காலையில 7 மணிக்கு வந்தீங்கன்னா சாயந்தரம் 7 மணி வரைக்கும் எங்களோட களத்தில் இருந்து போராட வேண்டும். அந்த போராட்டத்தை தான் நாங்கள் விரும்புகிறோம். எனவே அரசியல் தலைவர்களே, சமுதாய தலைவர்கள் அனைவருக்குமே நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்க வந்துருங்க. இப்ப நாங்க 30 நாட்களாக மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். 30 நாட்களுமே இவங்க வந்து ஒரே மாதிரிதான் இருக்காங்க. ஏன்னா போராட்டம் இது வந்து அற போராட்டம், சுதந்திர போராட்டம் இல்லை, நில உடைமை. நாங்கள் வந்து நிலத்துக்கு சொந்தக்காரர்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து நில உடைமையாளர்கள், நிலத்துக்கு சொந்தக்காரர்கள். எனவே எங்களுடைய நிலத்தை உங்களிடம் தருகிறோம். அப்பொழுது நீங்க எங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது மாநில அரசு தான். மத்திய அரசு போய் நீங்க கையெழுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு போராடி அந்த கையெழுத்தை நீங்க வாங்கியிருப்பீங்க. அப்ப இந்த சின்னோடைப்பு மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படுகிறது அப்படின்னு நீங்க கொஞ்சமே நினைக்கவே இல்லை. ஏன்னா விவசாயம் இல்லை, விவசாயம் இருந்தா தான் நம்ம வாழ முடியும். எல்லாத்தையுமே நீங்க வந்து ரியல் எஸ்டேட் ஆக்கி ரியல் எஸ்டேட்லாம் பண்ணிட்டு உயர்ந்துட்டு போயிட்டு இருக்கீங்க. நாங்க வந்து அரசியல் பேசும் இடம் அல்ல, ஆனால் அரசியல் பேச வைக்கிறீர்கள். இது அரசியல் தளம் இல்லை, இது வந்து ஒரு அறப்போராட்டம். தேவேந்திர குல வேளாளர்களின் ஒற்றுமை, தேவேந்திர குல வேளாளர்களினுடைய போராட்டம். எங்களுடைய நில உடைமையாளர்களுக்கு நிலத்தை நீங்கள் ஒரு கோயிலை இருக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? இது வந்து எங்களுடைய கோயில், எங்க தாத்தன் எங்களுடைய பாட்டை வாழ்ந்த சுவாச காற்று. இந்த சுவாச காற்றை விட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் என்ன எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்றால், நீங்கள் எப்படி ஏசியில நீங்களாம் உங்க வீடெல்லாம் அரண்மனையா வச்சிருக்கீங்க. ஆனா அரண்மனையில கட்டி அரசாட்சி செய்து அரண்மனையில் வாழ்ந்த நாங்கள் இன்றைக்கு வீதியில் நின்று போராடிட்டு இருக்கோம். அரண்மனையில் வச்ச நாம் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கோம். நாம் அரசாட்சி செய்தவர்கள். எனவே நாம் அனைவருமே அரசியல் களத்தில் நீங்கள் குதிக்க வேண்டும். பெண்களே, உங்களுக்கு நான் சொல்றேன், அரசியல் நாம் அரசு ஆண்டவர்கள், நாம் அரசியலுக்கு நீங்கள் வர வேண்டும். அரசியலை யார் இலவசமாக கொடுத்தாலும் நீங்கள் அந்த இலவசத்தை நீங்கள் வாங்கவே கூடாது. இலவசம் தான் நம்மளை கீழே கொண்டு போகுது. இலவசம் வேணுமா? இப்ப நீங்க அந்த டிஃபன் பாக்ஸ் நம்ம சாப்பாடு கொண்டு போக முடியுமா?
கிடையாது. எனவே இலவசத்தை மறக்கணும். இப்ப 1500 நம்ம ஓட்டுலாம், நீங்க 1500 ஓட்டு நீங்க இருக்குன்னா அன்னைக்கு வந்து ஓட்டுக்காக நம்மள்ட்ட நம்ம பின்னாடி வராங்க. இன்னைக்கு நம்ம ரோட்ல உட்காந்துருக்கோம். அவங்க ஓட்டுக்காக வந்து காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க, காசு வாங்கிட்டாங்க, ஜெயிச்சாங்க. அரசியல் அமைப்பு சட்டத்துல போய் அரசியல்ல அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சின்ன உடைப்பு மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து விளைநிலங்களையும் வீடுகளையும் இழந்து இந்த ரோட்ல இருக்கோம். எனவே நீதி என்பது அனைவருக்கும் சமம். எனவே நாளை நமக்கு வரும் தீர்ப்பு நமக்கு சாதகமாக இருக்கும். ஏனால் நாம் தமிழின மக்கள், தமிழை காலச்சிக்கிறோம். தமிழ் திராவிடத்தை நாங்கள் யாரையும் குறை சொல்லவில்லை மக்களே. எனவே நாளைக்கு நம்முடைய தீர்ப்பு, நம்முடைய இந்திரன் நமக்கு சரியான தீர்ப்பை வழங்குவார். சின்னஉடைப்பு மக்கள் அனைவரும் புதிய வீட்டை குடிபுகுந்து புதிய கோயில்களை அமைத்து நல்ல ஒரு நல்ல நிலையை அடைய நம்முடைய இந்திரனை வணங்குகிறேன். மேலும் நம்முடைய மல்லத்திகள் அனைவருமே, தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருமே, நீங்க சர்டிபிகேட்லாம் என்ன மாற்றாம இருந்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் என்று நம் குழந்தைகளுக்கு மட்டும் நீங்கள் அந்த இடம் மாற்ற வேணாம். நம்முடைய தாத்தா, மாமா, அக்கா, தம்பி அனைவருமே தேவேந்திர குல வேளாளர் என்ற சர்டிபிகேட்டை நீங்க மாற்ற வேண்டும். எனவே நாம் வந்து பாண்டியர்களே பள்ளர்கள் என்று நம்ம வந்து கோர்ட்டு நமக்கு தீர்ப்பு சொல்லியிருக்கு. நம்ம வந்து மல்லர்கள் தான். நம்ம 1936ல பிசியில தான் நம்ம இருந்திருக்கோம். எனவே நாம் எப்பொழுதுமே தேவர்களுக்கு சொந்தக்காரர்கள், தேவேந்திரர்கள். எனவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அனைவரும் இன்னும் நாளைக்கு நல்ல தீர்ப்பு வந்தால் நம்மளுடைய இந்திரனை வணங்கி அனைவருக்கும் நன்றி சொல்கிறோம். நல்ல தீர்ப்பு வர எங்களுடைய இந்திரனையும் மல்லர்களையும் வணங்கி உலகத்தை மக்களை வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.